டூமே டோமு குட்டி, ஏ டோமு குட்டி, வம்பளுக்கிறது வாங்க. ஒரே காலில் அக்கா உதைக்கிறியடா தம்பி, உதைக்கலாமா? உதைக்கலாமா? ரோஸ் வாய், ரோஸ் வாய், ரோஸ் கலர் வாயிடி உனக்கு. இங்கே ஒரு அக்கா ட்ரெஸ்ஸும் உன்னோட வாயும் ரோஸ் கலரில் ஒரே மாதிரி இருக்கு. நீங்கள் வேறு, நீ விளையாட்டு ஓகே, என் கையில் நகமெல்லாம் இல்லை, நீ நகத்தை பிடிச்சி பூரி விட்ற. பர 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 பரன்னு இருக்குது. அந்த ஒரு மாதிரி பரப்பரன்னு செய்யலான்னு. ம் அப்புறம் காக்காடா, பயப்படாதடா. ஒரு காக்கா பெரிய சிபிசிஐடி காக்கா கத்தக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. காக்கா காக்கா அங்கே சாப்பிடுது. ம் உனக்கு ஒத்த குட்டி தப்பிக்கு பசிக்கிற மாதிரி காக்காய்க்கு பசிக்குமா பசிக்காதா சொல்லு? பசிக்குமா பசிக்காதா? வாயில் பேச மாட்டியா? வாயில் பேசவே பேச மாட்டியாடா? இந்த குட்டி வாயில் பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? என் பட்டு குட்டி லட்டு குட்டி இந்த கை தான் பாருங்கள். அந்த கை கயிறு காட்டலாம். இந்த கை இந்த அந்த நகம் பாருங்கள். அந்த மாதிரி பேந்த மாதிரி இருக்குடே. என்னைய பயப்படுத்தாதடா. இந்த நகம் பேந்த மாதிரி இருக்குதுல்ல, அந்த இதுதான். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இவனுக்கு மருந்து போட்டு சரி விட்டா என் கையை கையை பூரி விட்றான். ஏய் ஸ்லிப்பி, என்ன சிலிப்புற? இப்படி மருந்து சாப்பிட்டாங்காட்டி இந்த நகமெல்லாம் ஒரு மாதிரி பரப்பர பரப்பரன்னு இருக்க மாட்டிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இத்தனை நாளைக்கு கொஞ்சம் கீறாமல் இப்படி கீறாமல் இருந்திருப்பான்ல கை வலிக்கு. இப்போ கொஞ்சம் சரியாகங்காட்டி கீறணும்னு தோணுதா என்னன்னே தெரில. அப்படி பரப்பர பர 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 பரப்பர பர பரன்னு இருக்கியான் டூமுக்குட்டி. வால் வலிக்க போகுதுடா, டொக்கு டொக்குன்னு அடிக்கிற. ஏ டூமு, என் பட்டு தங்கண்டி, கை சரியாயிடுச்சு ஏசாமி. தொட்டாவே அம்புளிப்பியான். அப்படி பர பர பரன்னு இருக்க மாட்டிருக்குது இன்னும். ஐயோ என்ன ஒரு கொட்டாயிடா சாமி. ரோஸ் குட்டி, உருள் குட்டி, உருளு உருளு, ஏ உருளு உருளு தங்கம், உருளைக்கிழங்கு. ஒன்லி வால்னா வாலாட்டியா நீங்கள்? வாலாட்டியா? வம்புழுப்போம் வம்புழுப்போண்டா, அப்படி தாண்டா வம்புழுப்போம். டேய் விளையாட போகிறானா? விளையாடு விளையாடுறி பட்டுக்குட்டி தங்கப்பிள்ள, இந்தா விளையாடு. ஆ விளையாடு. இங்கே பார், இங்கே பார், இங்கே பார், இங்கே பாருடி, இங்கே பார். டயர்டாக இருக்கிறான், அப்புறம் விளையாண்டுக்கிறாராம். ஏசாமி குட்டி என்னடி பார்த்துக்கிட்டு இருக்கிற? என்னம்மா பார்க்குற? காக்காவை பார்க்குறியா? காக்கா கூட சண்டைக்கு போகலாமான்னு? இதெல்லாம் ஒரு பொழப்பு. ம் காக்கா கூட யாராவது சண்டைக்கு போவாங்களாடா? டேய் டூமு டூம் பயலையே, டூம் குட்டி, பெத்தால் குட்டி, ரோஸ் குட்டி. ஏசாமி.